அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளை, இந்த வீடியோவை பார்த்துருங்க.
எனக்கு தெரியாது முதலாளி, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு என் தலைவனை நான் இருபத்தி ஏழாம் தேதி போய் பார்க்கணும், நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு அப்படின்னு உடனே, ஏண்டா நான் போனஸ் கொடுக்க மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன் தெரியணும், உன் போனஸும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம், ஆனா என் தலைவன் என்னை அழைச்சிட்டான், என் தலைவன் என்னைய பார்க்கணும், அந்த முகத்தை நான் பார்க்கணும், உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸ் கொடு, வேலை கொடு, இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான், நான் அங்க போய் பார்த்துக்கிறேன்.
எல்லாரும் அந்த வீடியோ பார்த்துட்டீங்களா? இவர் தான் அறிவாளி ஆனந்தன், சரிங்களா? ஆமாம், விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த புனிதர் தான் அந்த மனிதர். இந்த புனிதர் தான் அந்த நல்ல ஒரு வார்த்தையை பேசியிருக்காப்புல நேற்றைய தினம் அவங்க கட்சி சார்ந்து நடந்த ஒரு கூட்டத்தில். என்ன, அவங்க கட்சியினுடைய கூட்டம் நடக்கிறதா, அந்த கூட்டத்துக்கு வந்து நீ வேலை போனாலும் பிரச்சனை இல்லை, உன் முதலாளி உனக்கு தீபாவளிக்கு போனஸ் தராமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீ நாசமாக கூட போய்க்கோ, அவர் அப்படி தான் சொல்ல வராப்புல. என்ன, ஆனால் நம்ம தலைவரை பார்க்க வந்துட்டு நம்ம தலைவர் நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு வந்தார். அதைத்தான் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த புனிதர், அந்த நல்ல மனிதர், அந்த அறிவாளி ஆனந்தன் சொல்கிறாப்புல, சரிங்களா? இந்த அறிவாளி ஆனந்தன் ஏற்கனவே புதுச்சேரி மாநிலத்தில் எம்எல்ஏவாக இருந்த மனிதர். என்ன, எம்எல்ஏவாக இருக்கும்போது சம்பாத்தியம் பண்ணியிருப்பாப்புல. இப்போ ஏற்கனவே முன்னாள் எம்எல்ஏ வேறு. என்ன, அதுக்கும் அவருக்கு அரசாங்கத்திலேருந்து நிதி உதவி வரும். என்ன, இந்த புண்ணியமான புனிதருக்கு வந்து பிரச்சனை இல்லை, குடும்பம் குட்டி எல்லாமே இருக்குது, நல்லா சொகுசாக தான் வாழுதாப்புல. என்ன, அதனால் அவர் எல்லாம் பேச தான் செய்வாப்புல. ஆனால் இதையும் சில அறிவாளிகள் பின்னாடி இருந்துக்கிட்டு இல்லை முன்னாடி இருந்துக்கிட்டு கைதட்டிக்கிட்டு தலைவர் அருமையாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி கைதட்டி ரசிக்கக்கூடிய முட்டாள் கூட்டமும் இருக்குது. என்ன, இந்த முட்டாள்களுக்கு தான் நம்ம சொல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது, சரிங்களா? இந்த உலகத்தில் நம்ம வாழணும்னு சொன்னால் முதல்ல பணம் வேணும். என்ன, பணம் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? பணம் வேணும், சாப்பிடுவதற்கு உணவு வேணும். என்ன, பணம் இருந்தால் தான் சாப்பிட உணவு வரும், பணம் இருந்தால் தான் உடுத்ததற்கு உடை வரும், சரிங்களா? ஆக இந்த உலகத்தில் பணம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. என்ன, இப்படி அறிவுக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இல்லாத பேச்சை கேட்டு கைதட்டிக்கிட்டு அவன் பின்னாடி போய் சீரழிஞ்சு செங்க சமக்காதிய. இன்னொரு வீடியோ இருக்குது, அதையும் பார்த்துருங்க.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு என் குடும்பம் அந்த விஜய் ரசிகர் மன்றத்தால தெருவுல நிக்குது. இந்த மன்றத்தை உருவாக்குனது தங்கதுரை. அந்த மன்றம் இருக்கிறது என்னோட நேமோட, எனக்கு கையெழுத்து போட்டு. ஆனா இன்னைக்கு மன்றத்தை இவங்க எல்லாம் ஏலம் போடுறாங்க. அதுக்கான காரணம் என்ன எனக்கு தெரியணும். எனக்கு காரணம் என்னன்னு தெரியணுங்க. இருபது லட்சம் ரூபாய் முதல்ல விட்டுட்டு என் குடும்பம் தெருவுல நிக்குது. இன்னைக்கு தங்க ஓரம் தள்ளி நிக்கிறான்.
ஒரு பெண்மணி இதே மாதிரி விஜய் மக்கள் இயக்கம் நடத்தக்கூடிய அந்த கூட்டத்துக்குள்ளே போய், ஏடா உங்களால் தான் நான் அன்றைக்கி தெருவில் வந்து நிற்கேன் அப்படின்னு சொல்லுது. லாஸ்ட் அந்த பெண்மணி எல்லாரும் கையில் காலை விழுந்து பற்றி விட்டாங்க. சரிங்களா? ஆமாம், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, பார்த்துக்கோங்க. விஜய் மக்கள் இயக்கத்தால் தான் நான் நடு ரோட்டில் வந்து நிற்கேன்னு சொல்லி அந்த பெண்மணியே சொல்லியிருக்கு. சரிங்களா? அதனால் நீ உழைச்சினா உன் குடும்பம் நல்லாயிருக்கும். சரிங்களா? நீ உழைச்சினா உன் தாய் தந்தை உன் பொண்டாட்டி பிள்ளைய உன்னைய சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. சரிங்களா? இது போன்று அறிவாளின்னு தன்னை நினச்சிக்கிட்டு பேசக்கூடியவன் பின்னாடியே நின்றுக்கிட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நிற்காத. சரிங்களா? முதல்ல உன் வேலையை பாரு, உன் குடும்பம் குட்டியை பாரு, உன் பொண்டாட்டி பிள்ளையை பாரு. சரிங்களா? கட்சியில் இருக்க வேண்டியதான், மக்களுக்கு நல்லது பண்ண வேண்டியது, அதை நம்ம வேண்டான்னு சொல்லலை. என்ன இப்படி முட்டாள்தனமாக எவனாவது பேசிக்கிட்டு அவனாடி போய்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு அலையாத. ஏன்னா அவன் போட்டா கொண்டு போய் ம மண்டைக்கும் மூளைக்கும் சம்மந்தமே இல்லாமல் அவன் போட்டா கொண்டு போய் மாலையை போட்டுக்கிட்டு அவன் ஃபோட்டோவுக்கு கொண்டு போய் குடிக்கக்கூடிய பாலை கொண்டு போய் அதில் ஊற்றிக்கிட்டு வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு அலையாத. சரிங்களா? சம்பாத்தியம் பண்ணு, நல்லா படித்து முன்னேறு, சம்பாத்தியம் பண்ணு, உன் குடும்பம் குட்டியை பாரு, உன் சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தத்தை பாரு. சரிங்களா? அதுதான் உனக்கு லாஸ்ட்டில் கை கொடுக்கும். விஜய் என்பவர் ஒரு மனிதர், அவர் ஒரு நடிகர். சரிங்களா? ஆக்ஷன் கேமரான்னு சொன்னால் நடிப்பாப்புல, ஆக்ஷன் கேமரான்னு சொன்னால் படுப்பாப்புல, அதான் அவருடைய தொழில். அதுக்கு அவருக்கு வருமானம் வருது, அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் சொகுசாக வாழ்வார், அவர் கூட இருக்கக்கூடிய அந்த அறிவாளி ஆனந்தன் சொகுசாக வாழ்வாப்புல. ஆனால் இதையும் தெரியாமல் சில முட்டாள் கணக்காக போய்க்கிட்டு, அதனால் இப்படி அறிவுக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இல்லாதவன் பேச்சை கேட்டுக்கிட்டு பின்னாடி அலையாத. ஏன்னா நான் பிச்சை எடுத்தான் கட்சியை நடத்துதுன்னு சொல்லுவான். அவன் பார்த்தா அவன் சொகுசாக வீடை கட்டி வச்சுருப்பான், வீட்டில் பதினஞ்சு பேரை வேலைக்கு வச்சுருப்பான், அவன் புள்ள வந்து அமெரிக்கா ஸ்கூலில் படிக்கும். என்ன ஆனால் மேடையில் பேசுவான், எல்லாரும் அரசாங்க ஸ்கூலில் படிங்க, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம்மா. ஆனால் அவன் போக மாட்டான். சரியா? நாலு காசு உண்டாக்கு, உன் குடும்பம் குட்டியை பாரு, அதான் உனக்கு கை கொடுக்கும். உன்கிட்ட பணம் இல்லைன்னா தெருவில் போகக்கூடிய நாய் கூட உன்னைய மதிக்காது. சரியா? நாளைக்கு உன் தலையை உன் தளபதியை வந்து நிற்க மாட்டான். உன்கிட்ட பணம் இருந்தால் எல்லாரும் வருவான், பணம் இல்லையா உன்னை கழட்டி விட்டு போய்கிட்டே இருப்பான். ஏன்னா பேசக்கூடியவன் உன் மாதம் மாதம் உன் குடும்பத்தை பார்த்துருவானா? பார்க்க மாட்டான். அவன் குடும்பத்தை பார்ப்பான், அவன் சொகுசாக வாழ்ந்துட்டு குடும்பம் குட்டி பொண்டாட்டி புள்ளன்னு வாழ்ந்துட்டு போயிடுவான். சரியா? பேச்சை கேட்டுக்கிட்டு நல்லா கையை தட்டிக்கிட்டு நல்லா விசில் அடிச்சுக்கிட்டு பின்னாடி போய் நீ சீரழிஞ்சு செங்க சம்மந்து நடு ரோட்லேருந்து நிற்காத. சரியா? தலை தான் எனக்கு உசுறு, மற்றவனெல்லாம் என் மசுருன்னு பின்னாடி போனீங்கன்னா சீரழிஞ்சு செங்க சம்மந்து அந்த பொம்பளை சொல்லுற மாதிரி நீனும் ஒரு நாள் வந்து உன்னை நம்பி தாண்டா வந்தேன், இப்படி சீரழிஞ்சு செங்க சம்மந்து நடு ரோட்டில் இருந்து நிற்கேன் அப்படின்னு சொல்லி வந்துடாதீங்க. அறிவு உள்ள தம்பிமார்கள் புரிஞ்சுக்கோங்க, அறிவு இல்லாத எக்கேடும் கெட்டு போய் தொலைஞ்சுக்கோங்க.